ஃப்ரீசரில் ஆரஞ்சு பழம் மட்டும் வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. உங்களோட ஃப்ரீசரில் அடிக்கடி ஃப்ரீஸ் ஆகுது, இதனால் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்றுங்க. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கி போடக்கூடிய ஆரஞ்சு பழத்தை பயன்படுத்தி தான் நான் வந்து டிப்ஸ் சொல்ல போகிறேன். இப்போ இந்த பழம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த தோல் எல்லாமே சுருங்கிடுச்சு. உள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்ணியுமே பார்த்திங்கனாக்கா நல்லாவே சுண்டி போயிடுச்சுங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறேன் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கும் இதுக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, நல்ல பழத்தை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க, சாப்பிட்ற பொருளை இப்படி வேஸ்ட் பண்ணாதீங்க, நிறைய பேர் அப்புறம் கமெண்ட் பண்ணுவீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக தான் நான் இதை வந்து காட்டியிருக்கிறேன். ஸோ இப்போ இந்த பழத்தை நான் என்ன பண்ணிக்கிறேன்னாக்கா ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாமே வந்து நல்லாவே சுண்டி போயிடுச்சுங்க. நான் என்ன பண்ணேன்னா, கட் பண்ணியிருக்கிறதுல ஒரு பீஸை எடுத்துகிட்டு உங்களோட ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா ஃப்ரீசர்லலாம் பயங்கரமாக அந்த ஐஸ்லாம் ஃபார்ம் ஆகி ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆரஞ்சு பழத்தை நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அதில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் எல்லாத்துமே வந்து போயிடுங்க. நல்ல ஒரு நறுமணமாக உங்களோட ஃப்ரீசர் வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூவில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சில் ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன். அதில் மேலே வந்து இந்த மாதிரி பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க, தூளுப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுலில் வச்சு நான் இதை எடுத்துக்க போகிறேன். இதை நம்ம எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வெஜிடபிள்ஸு, மாவு இதெல்லாமே ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அந்த சைடு தாங்க நான் வந்து வைக்க போகிறேன். ஏன்னா அதில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் நம்ம வெஜிடபிள்லாம் நம்ம வைக்கிறோம் இல்லையா, இன்கேஸ் வந்து நம்ம மாவு ரொம்ப பிழிச்சிருச்சு அப்படின்னா கூட ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜில் வந்து அடிக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஃப்ரெஷராக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த பவுலில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். நீங்கள் உங்களோட ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது நல்ல இந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து இருக்குங்க. எந்த விதமான பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. பேட் ஸ்மெல் இருக்கும்போது நிறைய பூச்சிலாம் வரும். ஸோ அந்த பூச்சி தொந்தரவுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாங்க.
அதுக்குமே நான் இன்னொரு பீஸ் எடுத்துருக்கிறேன் இல்லையா, அந்த பீஸில் நான் கொஞ்சமாக பேக்கிங் சோடா தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஸோ இந்த பேக்கிங் சோடாவை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, உங்களோட ஃப்ரீசரில் அடிக்கடி வந்து ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகுது, இல்லை அப்படி ஐஸு ஃபார்ம் ஆனதை நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம ஆரஞ்சு பழத்தில் பேக்கிங் சோடா போட்டு வச்சுருக்கிறத உங்களோட ஃப்ரீசரில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் வந்து போகும். அதே நேரத்தில் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா ஐஸ் வந்து உங்களுக்கு ஃபார்மே ஆகாது. அப்படி ஆனாலுமே நீங்கள் வந்து அதை கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீசரில் நம்ம சிக்கன், மட்டன், ஃபிஷ் அதெல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதோடது எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப பேட் ஸ்மெல்லாக இருக்கும் நம்மளோட ஃப்ரீசரில். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஆரஞ்சு பழத்தை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு நறுமணம் வந்து இருக்கும். அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல்லு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம அதிகமாக ஃப்ரீசர் வந்து நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறோம் அப்படின்னா கூட பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். ஏன்னா அது வந்து க்ளோஸ் பண்ணியே இருக்கிறதுனால ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்குங்க.
இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆரஞ்சு பழத்தை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து இருக்கும். உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணும்போது நல்லா அந்த ஆரஞ்சோட நறுமணம் வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரஞ்சு பழம் இல்லை அப்படின்னாக்கா இப்போ லெமன் இருக்குது, அந்த லெமனும் ஒரு மாதிரி காஞ்சு போயிடுச்சு அப்படின்னா கூட அதுலேயுமே நீங்கள் உப்பு இல்லாட்டி பேக்கிங் சோடா வச்சு கூட உங்களோட ஃப்ரீசரை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணலாம். நல்ல ஒரு நறுமணம் அதுவுமே வந்து கொடுக்குங்க. மெயினாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களோட ஃப்ரீசரில் ஐஸ் வந்து ஃபார்மே ஆகாதுங்க. அதில் இருக்கக்கூடிய எவ்வளோ நாள்பட்ட கரையாக இருந்தாலும் சரி, இந்த ஆரஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் லெமன் பயன்படுத்தினா கூட அதில் இருக்க கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் வந்து என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னாக்க, நம்ம வந்து ஃப்ரீசர் வந்து நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறமா மீதி வந்து ஆரஞ்சு இருக்குங்க, அதையும் வேஸ்ட் பண்ணாமல் சேம் அதிலே வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்மளோட கேஸ் ஸ்டவ்வை தாங்க நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். நம்மளோட கேஸ் ஸ்டவ்வுமே இந்த மாதிரி நான்வெஜ்ஜெல்லாம் நம்ம சமைக்கும் போது அந்த எண்ணெய் தெரித்து நல்லா பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல்லு வந்து பயங்கரமாக அடிக்குங்க. நம்ம கிச்சனில் நுழைஞ்சாவே அந்த பேட் ஸ்மெல் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஆரஞ்சோ இல்லை லெமன் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதை வந்து இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் நீங்கள் வந்து தழுவிட்டு நல்லா ஒரு ஸ்க்ரப் மாதிரி இந்த ஆரஞ்சு தோலை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கிறதான எண்ணெய் கரைகளும் உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் எதுவுமே இல்லாதபடிக்கு அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே இந்த ஆரஞ்சு வந்து எடுத்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னாவே போதும். தண்ணி ஊற்றி நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா ட்ரையாக இருக்கக்கூடிய கிளாத்தை வச்சு எல்லா பக்கமும் தொடச்சிக்கோங்க. அப்புறம் அதே கிளாத்தை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஈரத்தெல்லாம் புழிஞ்சிட்டு அந்த ஈரமாக இருக்கிறதோட வந்து நீங்கள் தொடச்சி விட்டீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த ஆரஞ்சு பழத்தை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து அந்த ஈர துணியை வச்சு நம்ம துடைக்கும் போது அந்த பிசு பிசுப்புகள் வந்து எதுவுமே இல்லாதபடிக்கு நல்லாவே வந்து கிளியர் ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து சோப்போ லிக்விட் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நிறைய நுர வர்றதுனால ரொம்ப நேரம் வந்து இதை வந்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்மளோட கேஸ் ஸ்டவ்வை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுவும் எந்த விதமான கரைகளும் எந்த விதமான பேட் ஸ்மெல்லுமே இல்லாதபடிக்கு உங்களோட கேஸ் ஸ்டவ்வை சூப்பராக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து எப்போவுமே கிளாஸ் ஸ்டவ் எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஈரத்துணி வச்சு நம்ம தொடச்சாலும் சரி, தண்ணி ஊற்றி நீங்கள் கழுவினாலும் சரி, அதுக்கப்புறமா ட்ரையாக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி ஈரமே இல்லாதபடிக்கு நீங்கள் தொடச்சி விட்டுடுங்க. இப்படி நீங்கள் வந்து தொடச்சி விடும்போது என்ன ஆகும்னா உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா ஷைனிங்காக பளபளப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஆரஞ்சு பழம் பயன்படுத்தியும் நான் டிப்ஸ் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள்.